அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள், ஏழாவது திருக்குறள். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? தனக்கு உவமை இல்லாதவன் இறைவன். அப்படின்னா என்ன பொருள்? தனக்கு உவமை, இவனுக்கு நிகர் இவன் தான், வேற எதையுமே சொல்ல முடியாது, யாரையுமே சொல்ல முடியாது அப்படின்னு வள்ளுவம் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்லுது? குயில் போல பாடினாள். குயில் என்பது அக்ரிணைதான். பாடினாள் என்பது ஒரு பெண்ணை குறிக்கிறது, அவள் உயர்திணை. ஆனாலும் இனிமை பாடல் என்கின்ற போது இந்த குயிலை உவமை கூறுகிறதால் குயில் உயர்வாக தெரிகிறது இல்லையா? இனிமை என்றால் குயில் போல பாடினாள் அப்படின்னா அந்த இனிமைக்கு முதன்மை என்ன? இந்த குயில் தான். அவளை விட இந்த குயில் குரலில் அல்லது இனிமையில் உயர்வானது என்பதுதானே பொருள். ஆக ஒருவருக்கோ அல்லது ஒரு பொருளுக்கோ ஒருவரையோ அல்லது இன்னொரு பொருளையோ உவமையாக கூறினால் உவமையாக கூறப்படுகிற பொருளோ அல்லது நபரோ உயர்வாகி விடுவார்கள். அப்ப இது தாழ்வாயிடுமா? ஆக இறைவன் என்பவன் மெய்நிலை, உண்மை நிலை, உயர்ந்த நிலை. அதற்கு உவமையாக கூற முடியுமா எதையாவது? அதனால்தான் தனக்கு உவமை இல்லாதவன் அந்த இறைவன், அவனை நினைத்தாலன்றி உன் மனக்கவலை மாறாது என்கிறது வள்ளுவம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம்.